ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பத்திரமாக பூமிக்கு திரும்பினார் சுனிதா வில்லியம்ஸ். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் அமெரிக்க விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி நாசா சார்பில் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்றனர். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் போயிங் நிறுவனத்தின் முதல் விண்கலமான ஸ்டார்லைனர் வாயிலாக இவர்கள் சென்றனர். அங்கு 8 நாட்கள் ஆய்வுப் பணிகளில் ஈடுபட திட்டமிட்டனர். இந்நிலையில் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் திட்டமிட்டபடி அவர்களால் பூமிக்கு திரும்ப முடியவில்லை. போயிங் நிறுவனத்துக்காக விருந்தாளியாக சென்ற அவர்கள் விண்வெளியில் சிக்கியதால் எப்போது பூமிக்கு திரும்புவர் என்ற கேள்வி எழுந்தது. அவர்களுடைய உடல்நிலை தொடர்பான கேள்விகளும் எழுந்தன. ஆனால் இருவரும் விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து தங்களுடைய பணிகளை மேற்கொண்டனர். பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் அவர்களை பூமிக்கு அழைத்து வர முடியவில்லை. இந்நிலையில் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி நிறுவனத்தின் வாயிலாக மீட்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதன்படி அந்த நிறுவனத்தின் ஃபால்கன் 9 ராக்கெட்டுடன் டிராகன் எனப்படும் வீரர்கள் பயணிக்கும் விண்கலம் அனுப்பப்பட்டது. இந்த விண்கலம் விண்ணில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்தை சமீபத்தில் சென்றடைந்தது. அதில் ஏறி சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் நேற்று பூமிக்கு புறப்பட்டனர். அவர்களுடன் கடந்த சில மாதங்களாக அங்கு பணியாற்றிய அமெரிக்க வீரர் நிக் ஹெக், ரஷ்ய வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் ஆகியோரும் இந்த பயணத்தில் இணைந்து கொண்டனர். டிராகன் விண்கலத்தில் சென்ற 4 விண்வெளி வீரர்கள் அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். இந்த விண்கலம் 17 மணி நேர பயணத்துக்கு பின் இந்திய நேரப்படி இன்று அதிகாலை 3:27 மணிக்கு அமெரிக்காவின் புளோரிடா அருகே கடலில் தரையிறங்கியது. கடலில் விழுந்ததும் பந்து போல் மிதந்து வந்த விண்கலத்தில் இருந்து அவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். பின்னர் அவர்கள் வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காக அழைத்துச் செல்லப்பட்டனர். வீரர்கள் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியது நாசா விஞ்ஞானிகளையும் மக்களையும் மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பியதை அடுத்து குஜராத்தில் உள்ள அவரது சொந்த ஊர் மக்கள் பட்டாசு வெடித்தும் டிவியில் அவரது படத்துக்கு ஆரத்தி எடுத்தும் உற்சாகமாக கொண்டாடினர்.
ரூபாய் 1000 கோடி மட்டுமல்ல, அதை தாண்டியும் உயரும் டாஸ்மாக் ஊழல் தொகை. கடந்த மார்ச் 6ஆம் தேதியன்று தமிழகத்தில் அமலாக்கத்துறை பல இடங்களில் சோதனை நடத்தியது. கரூர் மாவட்டத்தில் பொதுப்பணித்துறையின் ஒப்பந்ததாரர் MC Shankar Anand, Karthi, Subramani ஆகியோரது இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. அதேபோல சென்னை எழும்பூரில் CMDA கட்டிடத்தில் இருந்த டாஸ்மாக் அலுவலகம், சென்னை தியாகராய நகரில் இருந்த இரு மதுபான நிறுவனங்களின் அலுவலகங்கள், எழும்பூரில் இருந்த ஒரு மதுபான நிறுவனத்தின் அலுவலகம், அம்பத்தூரில் இருந்த ஒரு டாஸ்மாக் கிடங்கு உள்ளிட்ட 25 இடங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டன. இதுகுறித்து மார்ச் 13 அமலாக்கத்துறை அறிக்கை சமர்ப்பித்தது. அதில் கணக்கில் வராமல் 1000 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டப்பட்டிருக்கிறது என குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் மதுபானங்கள் கொள்முதல் மற்றும் விற்பனையில் நடந்த ஊழல் 1000 கோடி ரூபாயை தாண்டலாம் என அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: டாஸ்மாக் நிறுவனத்திற்கு மதுபானங்களை தயாரித்து வழங்கிய SNJ மற்றும் கால்ஸ் உள்ளிட்ட நிறுவனங்களிடம் கடைசி 3 ஆண்டுகளுக்கான சப்ளை குறித்த ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அவற்றுடன் டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் கைப்பற்றிய ஆவணங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது பெரிய அளவு வித்தியாசம் உள்ளது. டாஸ்மாக் அதிகாரிகள், ஊழியர்கள் பணியிட மாற்றத்திற்கு 3 முதல் 5 லட்சம் ரூபாய் வரை பெறப்பட்டுள்ளது. அதற்கான குறிப்பு ஒன்றும் சிக்கியது. கலால் வரி ஏய்ப்பு தொடர்பான ஆவணங்கள் சிக்கியுள்ளன. ஆலைகளிலிருந்து கடைகளுக்கு நேரடி விற்பனை செய்ததில் பாட்டிலுக்கு 30 ரூபாய் வரை அதிகமாக விலை வைக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி டிஜிட்டல் ஆவணம் ஒன்றில் வரவு என பதிவிடப்பட்டுள்ளது. முதற்கட்ட ஆய்வில் 1000 கோடி ரூபாய் வரை ஊழல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தற்போது கலால் வரி ஏய்ப்பு, டெண்டர் முறைகேடு, கணக்கில் காட்டாமல் விற்கப்பட்ட மதுபானங்கள் குறித்த ஆய்வில் ஊழல் தொகை உயரலாம் என்று தெரிகிறது என அதிகாரிகள் கூறினர்.
நீங்க கடிதம் கொடுத்தா நாங்க உடலை கொடுப்போம். பக்தர் மனைவி கடிதம், அண்ணாமலை பகீர். காரைக்குடியைச் சேர்ந்த ஓம்குமார் திருச்செந்தூர் கோயிலில் கடந்த ஞாயிறன்று குடும்பத்துடன் சாமி கும்பிடச் சென்றார். சாமி தரிசனம் செய்ய 100 ரூபாய் கட்டண வரிசையில் காத்திருந்தார். அப்போது கூட்ட நெரிசலின் காரணமாக மயங்கி விழுந்து இறந்தார். ஓம்குமார் உடல் நலமின்றி இருந்தார். அதனால் மரணம் நேர்ந்ததாக அமைச்சர் சேகர்பாபு கூறினார். ஆனால் ஓம்குமார் உடல் நலத்துடன் இருந்ததாக அவரது குடும்பத்தினர் கூறினர். இந்நிலையில் ஓம்குமாருக்கு மூச்சு திணறல் ஏற்படும் என அவர் மனைவி மலர்விழி போலீசாரிடம் எழுதி கொடுத்த கடிதத்தை அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்டார். அந்த கடிதத்தை அண்ணாமலை டேக் செய்து ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதில் கூறியிருப்பதாவது: திருச்செந்தூர் கோயிலில் கூட்ட நெரிசலால் உயிரிழந்த ஓம்குமாரின் மனைவி எழுதியதாக அமைச்சர் சேகர்பாபு வெளியிட்ட கடிதத்தை படித்து பார்த்தேன். அந்த கடிதத்தின் சில வரிகளை கோடிட்டு காட்டியுள்ளேன். இப்படி ஒரு கடிதம் கொடுத்தால்தான் இறந்தவரின் உடலை கொடுப்போம் என்ற வற்புறுத்தலின் பெயரில் எழுதப்பட்ட கடிதம் போல் உள்ளது. மறைந்த ஓம்குமாரின் குடும்பத்தார் ஊடகத்தில் நேற்று அளித்த நேர்காணலை பார்த்தேன். கடிதத்தில் உள்ள விவரங்களுக்கும் அவர்கள் ஊடகத்தில் தெரிவித்ததற்கும் எத்தனை முரண்கள்.
தங்கள் ஆட்சியின் கையாலாகாதனத்தை மறைக்க பொதுமக்கள் உயிரை மலிவாக எண்ணும் அமைச்சர் சேகர்பாபு அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதை உணர்ந்தால் நன்று. கூட்ட நெரிசலில் உயிரிழந்த ஓம்குமார் குடும்பத்தாருக்கு 10 லட்சம் ரூபாய் நிவாரணமாக தமிழக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், இனியும் கோயில்களில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க முறையான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அண்ணாமலை கூறியுள்ளார். என் கணவருக்கு அடிக்கடி மூச்சு திணறல் வருவதுண்டு என கடிதத்தில் திரும்ப திரும்ப மலர்விழி குறிப்பிட்டுள்ளார். என் கணவர் இறப்பில் எந்த சந்தேகமும் இல்லை. என் கணவர் ஓம்குமாரின் உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் நல்லடக்கம் செய்ய தந்துதவும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் எனவும் மலர்விழி கடிதத்தில் கூறியுள்ளார். அந்த வரிகளை அண்ணாமலை கோடிட்டு காட்டியுள்ளார். ஈவேரா குறித்த சர்ச்சை பேச்சு, சீமான் தொடர்ந்த மனு தள்ளுபடி. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கடலூர் மாவட்டம் வடலூரில் கடந்த ஜனவரி மாதம் ஈவேரா குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்தார். இது தொடர்பாக சீமானுக்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரின்படி கடலூர், கோவை, சேலம், மதுரை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் உள்ள காவல் நிலையங்களில் 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இந்நிலையில் இந்த வழக்குகள் அனைத்தையும் இணைத்து ஒரே வழக்காக விசாரிக்க காவல்துறை டிஜிபிக்கு உத்தரவிட வேண்டும் என சீமான் தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு இன்று ஹைகோர்ட் நீதிபதி இளந்திரையன் முன்பு விசாரணைக்கு வந்தது. எந்தெந்த காவல் நிலையங்களில் என்னென்ன வழக்குகள் உள்ளன, முதல் தகவல் அறிக்கையில் உள்ள விவரங்கள் என்னென்ன என எதுவும் இல்லாமல் மனு தாக்கல் செய்துள்ளீர்கள், அது குறித்த FIR எங்கே என நீதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் FIR எனும் முதல் தகவல் அறிக்கைகள் அனைத்தும் முடக்கப்பட்டுள்ளன என்றார். இதை அடுத்து எந்த விவரங்களும் இல்லாமல் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இதன் மீது எப்படி உத்தரவு பிறப்பிக்க முடியும் என கேட்ட நீதிபதி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
வாக்கிங் அழைத்து வரப்படும் வளர்ப்பு நாய்களுக்கு வாய்ப்பூட்டு அவசியம். சென்னை போன்ற பெருநகரங்களில் வளர்ப்பு நாய்களை வளர்ப்போர் போக்குவரத்து நிறைந்த சாலைகள், பூங்கா, நடைபாதைகளில் தங்களது நாய்களை காலை மாலை என 2 வேளைகள் வாக்கிங் அழைத்துச் செல்வது வழக்கம். இவ்வாறு மக்கள் அதிகம் நடமாடும் பகுதிகளில் நாய்களை அழைத்து வரும்போது அவை எதிர்பாராத விதமாக மக்களை கடிக்கவோ காயப்படுத்தவோ வாய்ப்பு அதிகம். வளர்ப்பு நாய்கள் பொதுமக்களை கடித்தால் அதற்கு உரிமையாளர்தான் பொறுப்பேற்க வேண்டும். இதன் வாயிலாக உரிமையாளர் மீது குற்றவியல் நடவடிக்கையும் எடுக்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளை மாநகராட்சி விதித்துள்ளது. மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் பாதுகாப்பு பின்பற்றாமல் வளர்ப்பு நாய்களை கொண்டுவரக்கூடாது போன்ற கட்டுப்பாடுகள் இருந்தாலும் நாய் வளர்ப்போர் அவற்றை பின்பற்றுவதில்லை. இவற்றால் சாலையில் செல்வோரை சில நேரங்களில் வளர்ப்பு நாய்கள் கடித்து குதறும் சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் வாய்மூடி அணியாமல் சாலைக்கு அழைத்து வரப்படும் வளர்ப்பு நாய்களுக்கு 1000 ரூபாய் அபராதம் விதிக்க சென்னை மாநகராட்சி முடிவு செய்துள்ளது.
தவிர அந்நாய்களை பறிமுதல் செய்யவும் ஆலோசித்து வருகிறது.
அடுத்த 2 ஆண்டுகளில் 50 ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில் சென்னை சென்ட்ரல், மைசூர், கோவை, எழும்பூர், திருநெல்வேலி, நாகர்கோவில் உட்பட 8 வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இந்த ரயில்கள் பயணியர் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. அனைத்து ரயில்களிலும் பயணியர் கூட்டம் அதிகமாக உள்ளது. இவை அனைத்தும் இருக்கை வசதி உடையவை. அதனால் இரவு நேர ரயில்களாக இயக்க முடியவில்லை. நீண்ட தூரம் பயணம் செய்யும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ள முதல் ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில் விரைவில் ரயில்வே வாரியத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்நிலையில் ஸ்லீப்பர் ரயில்களின் தயாரிப்பை அதிகரிக்க உள்ளோம். இருக்கை வசதி உடைய வந்தே பாரத் ரயில்கள் தயாரிப்பு படிப்படியாக குறைக்கப்படும் என ICF அதிகாரிகள் தெரிவித்தனர். பல்வேறு ரயில்வே மண்டலங்களிலும் ஸ்லீப்பர் ரயில்கள் இயக்குவதற்கான பட்டியல் ரயில்வே வாரியத்திடம் அளிக்கப்படுகிறது. 16 பெட்டிகள், 24 பெட்டிகள் என 2 வகையான ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்க திட்டமிட்டுள்ளோம். அடுத்த 2 ஆண்டுகளில் 50 ஸ்லீப்பர் வந்தே பாரத் ரயில் தயாரிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் வகை ரயில்களை ரயில்வேயின் இதர தொழிற்சாலைகளிலும் தயாரிக்க கட்டமைப்புகள் மேம்படுத்தப்படுகின்றன எனவும் ICF அதிகாரிகள் தெரிவித்தனர்.